கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த புதிய நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் ஒரு பியூட்டிஃபுல், உண்மையாகவே இது எப்படி இருக்கும், கலங்கி எனக்கு ஒரு ஆர்டர் வராதா, எனக்கு ஒரு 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 அனுமதி கிடைக்காதா, அல்லது நான் எந்த பதிலை நீங்கள் எதிர்நோக்கி இருக்கிறீங்களோ அதற்கான வார்த்தை. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். சங்கீதங்களின் புஸ்தகம் 33வது சங்கீதம் 9வது வசனத்தில் சொல்லி இருக்கிறார், கர்த்தர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அதுதான் உண்மை. 11ல சொல்றார், அவருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் தலைமுறை தலைமுறை உங்களை சார்ந்திருக்குமா. ஆண்டவரே எனக்கு ஒரு ஆர்டர் வராதா, என் பிள்ளைக்கு இன்டர்வியூ முடிச்சிருக்கான், அந்த ஆர்டர் வராதா, படிக்கிறதுக்கு வெயிட்டிங், அந்த கால் லெட்டர் வராதா, இப்படி நீங்கள் தவித்து கொண்டிருந்தால் எனக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கான ஆர்டர் வராதா, நான் சொல்கிறேன், கர்த்தர் சொல்லாகும், கட்டளையிட நிற்கும். லாசருவே வெளியே வா, ஒரு வார்த்தை தான். அவன் வந்தா பாருங்க, கட்டுகளை கலட்டி விடுங்கள். அடுத்த வார்த்தை ஆண்டவர் சொல்றதுதான், உங்க கட்டுகள், கடன் கட்டு, வியாதி கட்டு, என்னென்ன கட்டு இருக்கோ அத்தனை கலட்டி விடுங்கள் என்கிறார். சுதந்திரத்தை கொடுங்கிறார். நூற்றுக்கு அதிபதி ஆண்டவர்கிட்ட போய் கேட்டான், ஆண்டவரே என் வேலைக்காரன். ஆண்டவர் என்ன சொன்னார்? உன் விசுவாசத்தின்படி உனக்காக கிடவுது, போகலாம், சமாதானத்தோடு போ. நானும் சொல்றேன், சமாதானத்தோடு போங்க, உங்க ஆர்டர் உங்களை தேடி வருது, அதை பெற்றுக்கொள்ளுங்க, மாற்றம் இல்லை. எவ்வளோ அற்புதத்தின் காற்றை பார்த்து சொன்னார் பாருங்க. காற்றே, சீஷர்களோடு அவர் பயணப்படும் போது, காற்றே அமைதியாயிரு, இறையாதே, அமைதியாயிரு, கட்டளை கொடுத்தார் பாருங்க. ஒரு வார்த்தை தான் சொன்னார், காற்றும் கடலும் அமைதியார். இதுவரையிலும் உங்க இல்லங்கள்ல கொந்தளிப்பு இருக்கலாம், அலுவலகத்தில் இருக்கலாம், இங்க போற பாதைகளில் கொந்தளிப்பு இருக்கலாம். புருஷன் ஒரு அனுசரணை இல்லை, என் மனைவி அனுசரணை இல்லை, எங்க குடும்பத்தில் சொத்துல ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா கர்த்தர் இன்னைக்கு அதை கட்டளையிடுகிறார், அமைதியாயிரு, இறையாது என்று. அவர் சொன்னபடி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அவர் சொல்லாகும், கட்டளையிட நிற்கும். கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. ஆமென்.